மக்களே பாருங்க, அருமையான வீடு கொண்டு வந்து பாருங்க. இந்த மாதிரி கேரளா டைப்ல இந்த வீடு இருக்கு, ஜம்முன்னு இருக்கு. 20 அடி பாதையில இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வள்ளியூர்ல இருந்து 3 கிலோமீட்டர் தான். வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். கார் பார்க்கிங் பாருங்க, எவ்வளவு பெரிய ஸ்பேசியஸான இடத்தோட இருக்கு பாருங்க. ஜம்முன்ட்டு அமைஞ்சிருக்கு. இதுலயும் சுத்தி வீடை சுத்தி நமக்கு ஸ்பேசியஸான இடம் விட்டு ஜம்முன்ட்டு கட்டியிருக்காங்க. இந்த பாருங்க, வீடுல வந்து வந்தாலே போதும், அங்க ஒரு போட்டோ ஷூட்டுக்கு மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்க. அப்படியே இங்க ஒரு கிளிப் எடுப்பா அப்படி பாருங்க, அருமையா இருக்கு. இந்த மாதிரி எங்க கட்டுவாங்க பாருங்க, உங்களுக்காக அருமையா கட்டி வச்சிருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ள இதுக்கும் இதோட அற்புதமா இருக்கு பாருங்க. வாங்க அப்படியே வாங்க. தனி டோர் போட்டு வச்சிருக்காங்க, அதுல இருந்து நம்ம வந்துக்கலாம் வீட்டுக்கு. வீட்டு வாசல் இந்த பாருங்க, அப்படியே மாலை நேரத்துல அப்படியே ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அப்படியே ரிலாக்ஸா உட்கார படுத்துக்கலாம். அப்படி வாங்க உள்ள வாங்க மக்களே, உள்ள வாங்க பாருங்க. ஹாலை மட்டும் பாருங்க, பால் சீலிங் பண்ணி அப்படி டிவி யூனிட்லாம் அப்படி அப்படி ஜம் எப்படி இருக்கு மட்டும் பாருங்க. நீங்களே பாருங்க, நான் சொல்ல வேண்டிய தேவையில்ல. அப்படி நீட்னஸா வச்சு அழகா வச்சு தந்திருக்காங்க. விட்டுறாங்க மக்களே, மிஸ் பண்றாங்க பாருங்க. சோகேஸ பாருங்க, சோகேஸ வச்சு நம்ம இங்க பாருங்க, இதுலயும் போட்டோ ஷூட் மாதிரி எடுத்துக்கலாம். எடுங்கப்பா, உங்களுக்கு தான் பாருங்க, மிஸ் பண்றாங்க. வாங்க இந்த பெட்ரூம் பாருங்க. பெட்ரூம்ல நல்ல ஒரு பால் சீலிங் பண்ணி வச்சிருக்காங்க. கபோர்டு இருக்கு வீட்டுல, அருமையான கபோர்டு இருக்கு. எல்லாரும் கபோர்டு ஒர்க் பண்ணி பீரோ நீ கொண்டு வரணும்னா பீரோ இருக்கு. அட்டாச் பாத்ரூம், அட்டாச் பாத்ரூமோட காமன் ரெண்டு டபுள் பெட்ரூம் இருக்கு. இங்கேயும் பெட்ரூம் தான் இருக்கு. நீங்க கிச்சன் கிச்சனை பார்ப்போம். சூப்பரா அருமையா வச்சு விட்டுருக்காங்க. கிச்சன் அப்படியே உள்ள வாங்க. உள்ள வச்சுன்னா உங்களுக்கு கரெக்டான பொசிஷன் அப்படி ஆர்ச்சி போட்டு அட்டகாசமா வச்சிருக்காங்க, அருமையா வச்சிருக்காங்க. வாஷ் பேசன் பாருங்க, அழகா கைக்குள்ள வாஷ் பேசன் வச்சு வாங்க. வெளியே அவுட்டோர்ல நல்ல ஒரு காமன் பாத்திரமும் வச்சு விட்டுருக்காங்க. இடத்த பாருங்க, எவ்வளவு பெரிய இடம் இருக்கு. அப்படி தென்னை மரம்லாம் வச்சு விட்டுருக்காங்க, அருமையா இருக்கு. விட்டுறாங்க மக்களே. அப்படி மாடிக்கு போய் பார்ப்போம். ஒரு மேல ரூம் எடுக்கணும், அழகா எடுத்துக்கலாம். வீட்டுக்கு உங்களுக்கு படி போட்டு ஜம்முன்ட்டு சூப்பரா வச்சு விட்டுருக்காங்க பாருங்க. படி பாருங்க, வித்தியாசமான மாடல்ல இருக்கு. இந்த வீடான ஃப்ரீ உண்டா? நீங்க எக்ஸசைஸ் பண்ணதுக்காண்டி எல்லா இது ஐட்டம் வச்சிருக்காங்கப்பா. சரியான பாடி பில்டரா இருப்பாரோ, 200-300 கிலோ இருக்கு. நம்ம எப்படி எக்ஸசைஸ் பண்ணக்குள்ள ஐட்டம் எல்லாம் இருக்கு. நீங்களும் இந்த மாதிரி வாங்கி போட்டு எடுங்க. எப்ப ஒண்ணும் தெரியாம மாட்டிட விடாத. சரி, எப்படி இப்படிதானா எக்ஸசைஸ் பண்ணா வந்து நீங்க எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம். வெறித்தனமா இருக்கு. இந்த வீட்டுக்கு வந்தா இது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ தான்.
வீட்டுக்கார தந்தா வாங்கிடுங்க. மக்களை, இந்த வீடு நீங்க என்ன பட்ஜெட் நீங்க நினைக்கீங்க? நீங்களே சொல்லுங்க. பட்ஜெட்டை கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. 1500 ஸ்கொயர் ஃபீட்ல இந்த வீடு இருக்கு. அருமையான வீடு. உங்களுக்கு செல்ல சொல்லுறாங்கன்னா நமக்கு 58 ரூபா சொல்றாங்க. அதுலயும் கம்மி பண்ணி பேசி உங்களுக்கு முடிச்சா நேரடி வாங்க மக்களே. நேரடி ஓனர் தான் ஸ்கிரீன் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. Thank you மக்களே. பாய்.